Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மாசி மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் மாசி மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். ஸோ அதன்படி நிலக்காரகன் சகோதரருக்கு காரக கிரகமான செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி எப்போ? மாசி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 24/2/2025 அன்று. அதே போல ஞானக்காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போகக்காரகனான ராகு பகவான் மீனத்தில் இந்த மாதம் வீட்டிருக்க போறாங்க. குழந்தை காரகன் தன காரகனான குரு பகவான் ரிஷபமனையில் வீட்டிருக்க, அரசு அதிகாரம் தந்தைக்கு காரக கிரகமான சூரிய பகவான் கும்பமனையில் இந்த மாதம் வீட்டிலிருந்து பலன்களை கொடுக்க போகிறார். தொழில்காரகன் கர்மகாரகன் ஆயுள் காரகனான சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறது. சொகுசுக்கு காரகன் களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக மீனமனையில் அமர்ந்திருக்கு. ஆனால் இந்த மாதம் 18ஆம் தேதி மாசி 18 2/3/2025 அன்று சுக்கிர பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவானானது கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறது இந்த மாசி மாதம் 15ஆம் தேதி. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாசி மாதம் தன்னுடைய அதாவது தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், திருமண பாக்கியம் அமையுமா, பொருளாதாரத்தில் ஏதாவது அதாவது கடன் விஷயம், எதிர்ப்பு விஷயங்கள் இருக்குது, வெளிநாட்டு யோகம் உண்டா, இதே மாதிரி இந்த மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை அப்படிங்கிற வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கார். அந்த புதன் பகவான் சூரியனோட 12ஆம் அதிபதியான விரையாதிபதியோடும் 6ஆம் அதிபதியோடும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. 10ஆம் இடத்தில் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இருக்கு. அப்போ 6 8 கனெக்ட் ஆகுது. அப்போ கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய சில உணர்வுகளை கொடுக்கும். இது நடக்கலையே, நடக்க மாட்டேங்குதே, சில சமயங்களில் ஒரு தடை கூட இருக்கும். உங்களுடைய மேலதிகாரிகள் ஏதாவது ஒரு டெம்ப்ட் பண்ணக்கூடிய சில விஷயங்களும் கூட நடக்கலாம். ஆனால் கோபப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது. ஏன்னா செவ்வாய் 10ஆம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார், அட்டமாதிபதியாகி 10ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ கோபக்காரகன் செவ்வாய். அப்போ கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு சில முடிவுகளை எடுக்கக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஏன்னா 6ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கு. ரொம்ப முயற்சி எடுத்து நீங்கள் ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா வேலை கிடைச்சிரும். ஆனால் வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். எது வரைக்கும்னா இந்த மாசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் தான். அதன் பிறகு அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதும், அந்த 7ஆம் இடத்தில் சுக்கிரனோட சேர்ந்து அங்கே என்ன நல்லபடியாக, அதாவது புதன் நீச்சமானாலும் நீச்ச பங்கமாக மாறி வலிமை பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்போது இந்த மாசி மாதம் முதல் பகுதியில் கொஞ்சம் அந்த எதிர்ப்பு பகை அப்படிங்கிற விஷயத்துக்கு போகக்கூடாது. போனால் என்ன கொஞ்சம் டென்ஷனாகவும் ப்ரெஷர் இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலில் மாற்றங்களை தேடி, அதாவது இது வரைக்கும் ஒரு சொந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுப்பவர் கூட இந்த மாசி மாதம் கொஞ்சம் முற்பகுதியில் கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் பிற்பகுதிகள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா செவ்வாய் அங்கே 10ஆம் இடத்துல திக்பலத்தோட வலிமையாக இருக்கார். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டமாக 8ஆம் இடம் என்பது வலிகளை கொடுத்தாலும் 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால அந்த அதிபதி 10ஆம் இடத்துல வந்து திக்பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால அதிகார பதவிகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு. என்ன பதவி கிடைச்சிரும், அதுக்கப்புறம் என்ன வித்தியாசமான ஒரு என்வாயர்மெண்ட்டு, கொஞ்சம் ஒரு டென்ஷன், ஒரு ப்ரெஷர், ஆளுமை தன்மை, ஒரு புதிய என்வாயர்மெண்ட். ஸோ இதனால் அதை பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது தான் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அனுபவத்தை கொடுக்கும். யார் எப்படி, இவர்கள் எப்படி என்கின்ற அனுபவத்தை கற்றுக் கொடுப்பதற்காகவும், அல்லது யார் உங்களுடைய எதிரிகள், யார் உங்களுக்கு தொந்தரவு செய்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கும் இந்த மாதம், அதாவது முற்பகுதி அது காமிக்கும். பிற்பகுதியில் நல்ல அறிவு, நல்ல புத்திசாலித்தனம், யாரை எப்படி எதை செய்யணும், எந்த இடத்தில் எதை பேசணும் அப்படிங்கிற அத்தனை அறிவுபூர்வமான நிகழ்வுகளும் உங்களுக்கு கிடைத்துவிடும். அந்த முற்பகுதி மட்டும் கொஞ்சம், அதாவது டென்ஷன் ப்ரெஷர் ஆகாமல் பார்த்துட்டாலே போதும். சரி, அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நற்பலனை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். 7ஆம் இடத்துல திருமணஸ்தானத்தில் சுக்கிரனும் திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, கலத்திர காரக கிரகம் சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்ப திருமண வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம், திருமணம் பின்னாடி பார்த்துக்கலாங்கிறவங்க கூட இந்த மாதம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற அந்த எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக திருமணத்துக்கான முயற்சி எடுத்து அதை தேடி வரனை தேடிக்கொண்டிருப்பவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரனும் பார்க்கிறார், குருவும் உங்க ராசியை பார்க்கின்ற ஒரு காரணத்தாலும் உங்க ராசி அதிபதியும் 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மாசி மாதம் 15க்கு அப்புறம் நல்ல தன்மைகள், நினைத்தது செயல்படுத்தக்கூடிய காரிய தடைகள் விலகக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், பணவரவு திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா ரெண்டாம் அதிபதியை பார்க்கணும். அந்த ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். தன காரக கிரகமான குரு பகவான் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்போ பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் நல்லபடியாக இந்த மாசி மாதம் இருக்கிறதுனால இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு பண பிரச்சனை என்பது ஏற்படாது. கடைசி நேரத்திலேயாவது உங்களுக்கு பணம், நீங்கள் நினைத்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்தில் எந்த தட்டுப்பாடும் ஏற்படாது. ஆனால் அதே சமயத்தில் என்ன செலவு செய்வீங்க, சுப செலவுகளை செய்வீர்கள். ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு கடனை வாங்குவீங்க. ஏன்னா வீட்டு வாங்கணுங்கிற எண்ணத்தை கொடுத்துரும் இந்த மாதம். சுக்கிரன் வலிமையா இருக்கார். சுக்கிரன் தான் வீட்டுக்கு காரகிரகம். அவர் உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அவரே ரெண்டாம் அதிபதியாக இருக்கார். உங்க ராசிநாதன் 6ல இருக்கார். அப்ப கடனை வாங்கி ஒரு வீட்டை வாங்கிடலாம், அல்லது கடனை வாங்கி வீட்டை கட்டிடலாம், அல்லது வீடு இது வரைக்கும் இருக்கு, சரி ஒரு ஆல்டர் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணெய் ஓட்டத்தையாவது இந்த மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே சமயத்தில் நினைத்த புதிய வண்டி, ஆசைப்பட்ட ஒரு 2 வீலரோ அல்லது 4 வீலரோ வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நான் சொல்லுவேன். ஏன்னா 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவன் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். சுக்கிரன் குருவினுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம், சுகஸ்தானத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய ஆர்வம், ஒரு வீடு வாங்குறது, இடத்தையாவது வாங்கி போட்டுடலாம், அல்லது என்ன ஒரு சிலர் விவசாயத்தில் இருக்கக்கூடியவங்கள் ஒரு இடத்தை வாங்கிடலாம், ஒரு நிலத்தை வாங்கலாம். சரி, பக்கத்தில் ஒரு இடம் விற்பனைக்கு இருக்குது, ஏன் நம்ம வாங்கக்கூடாது, கடனை வாங்கியாவது வாங்கிடலாம். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் பிரகாசமாக இருக்குது. குழந்தைகளின் நலன் எப்படி இருக்கும்?
குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 5ஆம் இடத்தை பார்க்கணும். 5ஆம் அதிபதி தனக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பல. 5ஆம் அதிபதி எப்படி இருக்கார்? வலிமையோட தான் இருக்கார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தை காரக கிரகமான குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு இந்த மாதம். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு. ஸோ நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அனுமதி இந்த மாசி மாதம் நிச்சயமாக 100% உண்டு. அதற்கான முயற்சி இறங்குங்கள், அதற்கான முயற்சி பலிதமாகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிப்புக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடியது புதனும் குருவும். ஸோ அந்த ரெண்டுமே இந்த மாதம் நல்லா இருக்குது. அதனால் படிப்பு பிரமாதமாக வரும். ஒரு மனதோடு உட்கார்ந்து படிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு தன்மை, அதாவது இது தான் ஆகணும், இப்படித்தான் நான் ஃப்யூச்சரில் இருக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதில் செயலாற்றுவதற்கான அத்தனை அம்சங்களும் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், எப்படியாவது கவர்மெண்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம். இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் 6ல் உட்கார்ந்துருக்கார். அரசு பதவிக்கு போயாகணும், அரசுல வெற்றி பெறணும் அல்லது அதிகாரத்துக்கு போகணும் இப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக கொடுத்தே தீரும். அதற்கான முயற்சியில் இறங்குவீங்க. அதுக்கான அடித்தளம் போடக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கிய தன்மைங்கிறது இருக்கிறது. தொழில் ரீதியாக அல்லது வேலை ரீதியாக வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் ஒரே விஷயம், சுக்கிரன் உச்சபலத்தோட கூட ராகு அங்கு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு சுக்கிரனோட கலத்திர காரகனோட இருக்கிறதுனால கலத்திர விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஆண் பெண் நட்பு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். காதலையும் கொடுக்கும், அதுக்குள்ள ஒரு தொந்தரவையும் தரும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் மாசி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 26/2/2025 அன்று மகா சிவராத்திரி வருகிறது. அன்றைய தினம் உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் தடைகளும் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும். சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்கா? எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம்?
என்ன கோர்ஸ் படிக்கலாம், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகள், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்கின்ற விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.